வருவார் எப்ப வருவார் என்ற வழிமேலே விழி வைத்து காத்திட்டே இருக்கேன். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை இந்த ஐவகை நிலத்திலையும் குறிஞ்சி நிலத்துக்கு குலக்கடவுளார் அப்படின்னா முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகனுக்காக வந்து நிற்கிறேன். ஏன் அப்படின்னா அவர் மேல ஒரு ஏக்கம், காதல். காதல் அப்படின்னா காதலுக்கு மாதிரி பேர் அன்பு. இந்த அன்பான காதலை யார் மேல வைக்கணும்? காதல் அப்படின்னா தவறாக நினைக்க கூடாதுங்க. காதல் ஒன்று இல்லை என்றால் உலகம் கிடையாது. காதல் ஒன்று இல்லை என்றால் உறவுகள் கிடையாது. காதலே இல்லை என்றால் நட்புகள் கிடையாது. காதலே இல்லை என்றால் மரம் செடி கொடி பூண்டு புழுவு எதுக்குமே கிடையாது. இதுல என்ன விஷயம் அப்படின்னா உலகமே காதலுக்குள் அடக்கம். அப்படிப்பட்ட காதலுக்கு மாதிரி பேர் அன்பு. இந்த அன்பான காதலை யார் மேல வைக்கணும்? நம்மளை 10 மாசம் சுமந்து பெத்தெடுக்கக்கூடிய தாயும் தந்தை மேல வந்து காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும். ஏன் தாயும் தந்தை மேல வந்து காதல் அப்படின்னு அன்பை வைக்கக்கூடிய காரணம் எப்படின்னா, திருவள்ளுவராகப்பட்டவர் 1330 திருக்குறள். இந்த 1330 திருக்குறளையும் முதல் திருக்குறளை அகர முதல எழுத்தலாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. ஏன் அப்படின்னா 33 அதிகாரம் 133 அதிகாரம் கொண்டு 7 சீரு கொண்டு முப்பால் கொண்டு 1.75 அடியில் 1330 திருக்குறள் எழுதினார். அதுல முதல் திருக்குறளை பெத்தெடுக்கக்கூடிய தாயும் தந்தைக்கு பெருமை தேடி கொடுத்தார். அதனாலதான் முதல் அன்பான காதல் யார் மேல வைக்கணும் அப்படின்னா 10 மாசம் சுமந்து பெத்தெடுக்கக்கூடிய தாயும் தந்தை மேல வந்து காதல் அப்படின்னு அன்பை வைக்கணும். நம்மளை உருவாக்குறது யாரு? நம்ம தாயும் தந்தையும் தான். இந்த உலகத்துக்கு நம்மளை முதல் முதலாக கொண்டு வந்தது யார் அப்படின்னா தாயும் தந்தையும் தான். ஆகினாலதான் அன்பான காதலை தாயும் தந்தை மேல வந்து வைக்கக்கூடிய காரணம். அதுக்கு பிறகு நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய என்ற ஆசான், ஆசான் என்ற குருவி மேல காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கக்கூடிய காரணம். அதுக்கு பிறகு நம்ம வணங்கக்கூடிய தெய்வத்து மேல காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும். இரவெல்லாம் ஆட்டம் பகலெல்லாம் தூக்கம். ஒரு மனிதனாக பிறந்துட்டா ஒரு மனிதனுக்கு உறக்கமே வந்து இரவில் தூங்குறது மட்டும்தான். அதுதான் மனிதனோட உடலுக்கே வந்து ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. நம்ம என்ன செய்யறோம்? உழைக்கிற நேரத்துல தூங்குறோம், தூங்குற நேரத்துல உழைக்கிறோம். நம்ம பொழப்பு அதுதான் ஆச்சு. நமக்கு என்ன நிலைமையோ அதே போலதான் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம். இந்த 24 மணி நேரத்திலையும் ஓய்வே இல்லாம உழைக்கிறது யார் அப்படின்னா காவல்துறை ஐயா அவர்கள் மட்டும்தான். அப்படிப்பட்ட காவல்துறை ஐயா அவர்கள் மேல வந்து காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும். ஒரு மனிதன் வாழணும் அப்படின்னா உயிர் வேணும். என காயமெனும் பொய்யடா, வெறுங்காத்தடிச்ச பையடா, மாயமனார் செய்யப்பட்ட மண்பாண்ட உடடா. ஒரு மனிதன் வாழணும் அப்படின்னா உயிர் வேணுங்க. உயிர் இல்லை அப்படின்னா மனிதன் வாழவே முடியாது. அப்படிப்பட்ட உயிரை கூட பெரியதாக நினைக்காம தன் உயிரையும் பணியை வச்சு கட்டிய மனைவியை விட்டு பெத்தெடுக்கக்கூடிய தாயும் தந்தையை விட்டு நாட்டுக்காக பாடுபட போறது யார் அப்படின்னா ராணுவ வீரர்கள். அப்படிப்பட்ட ராணுவ வீரர்கள் மேல வந்து காதல் அப்படின்னு ஒரு அன்பை வைக்கணும். இப்படி பலவிதமான காதல் இருந்துட்டாலும் என்னுடைய காதல் தெய்வீக காதல். எப்படிப்பட்ட காதல்? அந்த ஏழேலம் காதல்.
ஏழேலம் கிளியே அடி ஏழேலம் கிளியே, மேடை அவன் கொடுத்தான் நான் பாடல் பாடுகிறேன். நன்றியின் ஈரமே கண்களின் மீருமே, நான் தண்ணீரில் நின்று ஆனந்தம் கொன்று கச்சேரி செய்கின்றேன்.
ஏலேலங்குயிலே அடி ஏலேலங்குயிலே,
மேடை அவன் கொடுத்தான் நான் பாடல் பாடுகிறேன். நன்றியின் ஈரமே கண்களின் நீருமே, நான் தண்ணீரில் நின்று ஆனந்தம் கொன்று கச்சேரி செய்கின்றேன். ஏழேலம் கிளியே அடி ஏழேலம் கிளியே, மேடை அவன் கொடுத்தான் நான் பாடல் பாடுகிறேன். சங்கீதத்தை பாடி வந்தால் தாவரங்கள் பூ பூக்கும், சங்கீதத்தை கேட்டு நின்றால் துள்ளும் பசும் பால் பார்க்கும். சங்கீதத்தை பாடி வந்தால் தாவரங்கள் பூ பூக்கும், சங்கீதத்தை கேட்டு நின்றால் துள்ளும் பசும் பால் பார்க்கும். சங்கீதம் தான் இல்லை என்றால் நானும் எங்கு நான் அல்ல, தண்ணீர் ஒன்று இல்லை என்றால் ஆறும் என்று பேரல்ல, நாதம் ஒன்று இல்லை என்றால் நான் இங்கு நான் அல்ல.
ஏலேலங்குயிலே அடி ஏலேலங்குயிலே,
மேடை அவன் கொடுத்தான் நான் பாடல் பாடுகிறேன். ஓடக்கரை ரெண்டும் சேர்த்தால் ரெண்டும் கரை சேரத்தான், மேகமலை பாடி வந்தால் பூமி இங்கு கேட்கத்தான். ஓடக்கரை ரெண்டும் சேர்த்தால் ரெண்டும் கரை சேரத்தான், மேகமலை பாடி வந்தால் பூமி இங்கு கேட்கத்தான். சின்ன குயில் பாட வந்தேன் ஏழை மக்கள் கேட்கத்தான், சின்ன குயில் தேடி வந்தேன் சேதி கொடி காட்டத்தான். சங்கீதமும் சந்தோஷமும் எல்லோரு வாழத்தான்.
ஏலேலங்குயிலே அடி ஏலேலங்குயிலே.
மேடை அவன் கொடுத்தான் நான் பாடல் பாடுகிறேன். நன்றியின் ஈரமே கண்களின் மீருமே, நான் தண்ணீரில் நின்று ஆனந்தம் கொன்று கச்சேரி செய்கின்றேன். ஏழேலம் கிளியே அடி ஏழேலம் கிளியே, மேடை அவன் கொடுத்தான் நான் பாடல் பாடுகிறேன்.